ஏன் இப்படி இருக்கீங்க? இதுக்குன்னு நானே தான் போய் கேட்கணுமா?
அடிக்கி உன்னைய கேட்க சொல்லி தானே நான் கம்முன்னு இருக்கேன். அப்புறம் திருப்பி நீங்க
தாயும் பிள்ளையும் பேசிக்கிட்டு இருக்கோம்னா தனிமையில விட்டுறணும்.
ம் சரி சரி சரி.
அவன் அவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அதுவும் தொண்டை அப்படியே மடவா தொண்டை, உங்கள்கிட்ட எல்லாம் அமைதியாக பேச முடியுமா? அதனால தான் அது அங்கிட்டு போனதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் நான். ஏங்க
என்னடி?
நம்மளுக்கு சம்பளம் இருபது ரூபாயின்னு சொல்லி சம்பளம் வாங்கினோன்னு நம்மள்ட்ட கொண்டாந்து கொடுத்தாரு.
ஆமாம்,
ஆனால் அவன் ரூமில் பார்த்தீங்களா, சாமானாக வாங்கி வந்து ரொப்புறாங்க. கதவே திறக்கிறாள்ல பார்க்குறதுக்கு. அவ்வளோ சாமான் வாங்கி வந்து ரொப்புறான்னா நம்மள்ட்ட கொடுத்துட்டு என் காசு பூரா. அப்புறம் எப்படி சாமான் வாங்கி வாங்குற காசு வரும்?
இப்போ நீ என்ன சொல்ல வர? அவனுக்கு கூட சம்பளம்னு சொல்ல வரியா?
அதுதாங்க உண்மை. நம்மள்ட்ட இருபது ரூபாய க கொடுத்துப்புட்டு அவன் நாற்பது ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறாங்க. நம்மள்ட்ட கொடுக்குற காசு ஏதாவது பொருள் வாங்குற காசு வாங்குறானா பார்த்தீங்களா? அப்போ வாங்கிட்டு வந்து சேர்க்குறேன்னா என்ன இங்கே இருந்து வருது காசு?
சரி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ
இருபது ரூபா தான் தாரேன் இல்லை, உனக்கு அது பத்தாதா? ஏண்டி போட்டு அவனே நொச்சு நொச்சு நொச்சுக்கிட்டே இருக்கிற?
ஏ என்ன பேசுறீங்க?
ஆ
லூசுத்தனமாக பேசுறீங்க. நீங்கள் குடும்பத்துக்கு பேசுகிற மாதிரியா பேசுறீங்க? ஏங்க கோட்டூர் திருவிழா வருது, பேத்திக்கு காது ஊற்றணும், மூத்த வீட்டு பிள்ளைக்கு கல்யாண பத்திரிக்கை மூணு பத்திரிக்கை வந்திருக்கணும். அன்னைக்கெல்லாம் புலம்பிக்கிட்டு கிடக்கலையா நீங்கள்?
அம்மா புலம்பிக்கிட்டேன்,
அதுக்கெல்லாம் மொய் எழுதணும், அதை எழுதணும், இதை எழுதணும், நோட்டை எழுதணுங்கிறியா? அதுக்கு மொத்த அதெல்லாம் நீ என்ன பண்ணணும், இந்த மாதம் காசுக்கு வச்சு என்ன பண்ண முடியும், என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தோணாது.
பொறுமையாக பேசுறி, அது காதில் விழுக போகுது மேற்கொண்டு.
அவங்க இல்லை வெளியில் போயிட்டா, அவங்க இருந்தாவ அவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அதுவும் தொண்டை அப்படியே மடவா தொண்டை, உங்கள்கிட்ட எல்லாம் அமைதியாக பேச முடியுமா?
சொல்லு.
அதனால தான் அது அங்கிட்டு போனதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் நான்.
சரி, இப்போ என்ன மேட்ரு அதை சொல்லு.
என்னங்க திருப்பி திருப்பி மேட்ரு மேட்ருங்கிறீங்க? இந்த மாதம் அவன்கிட்ட கூட காசு வாங்கணுங்க.
சரி கேளு, எவ்வளோ கேட்பான்?
நாற்பது ரூபா வாங்கினா தாங்க சமாளிக்க முடியும் நம்மளால்.
நீ கேட்குறியா நான் கேட்கவா?
கேளுங்க, நாற்பது ரூபா கேளுங்க.
எவ்வளோ கேட்பான்? நான் கேட்குறேன், நீ கம்முனு.
வீட்டு வரி வேற கட்டணும், இது கோட்டூருக்கு போகணும், பத்திரிக்கை மொய் எழுதணும், பூரா மொய் எழுதணும், கிடா குடிக்கணும், கோயிலுக்கு போய் பூசை போடணும், காது குத்தணும்.
எனக்கு தெரியுமுடி, எல்லா செலவும் இருக்குது, நான் கேட்குறேன், நீ தொண தொணன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஆமாம் கேளுங்க முதல்ல. என்னை ஏற்ற கேட்க சொல்லி என்னைய வில்லியாக்குறீங்க. இப்போனாலும் நீங்கள் கேளுங்க, என்னதேன்னு சொல்கிறேன்னு பார்ப்போம்.
சரி, அவன் எங்கேயாவது இருக்கானா, வந்துட்டானா, வெளியே போயிருக்கான்னு சொன்னீங்க, வந்துட்டானா என்னன்னு தெரியல, போய் பார்க்குறேன்.
வந்துடுவேன் வந்துடுவேன்.
நான் கேட்குறேன், நீ கம்முன்னு.
இந்த பாருங்க இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்கங்க. அவள் இல்லாமல் இருக்கும்போது கேளுங்கங்க. அவள் இருந்தால் என்னத்தையாவது உழப்பிக்கிட்டே இருப்பாங்க.
சரி நான் கேட்குறேன், நீ கம்முன்னு இருடி.
இந்த ஆளுக்கு இன்னைக்கு தான் புத்தி வந்திருக்கு. இன்னைக்கு மயன்கிட்ட கேட்கட்டும், கேட்டு வரட்டும், என்னதான் பேசுகிறான்னு பார்ப்போம்.
ஏய் இந்த தாண்டி உட்காந்துருக்கேன், நீ போயிட்டு கேள்வி. நான் கேட்டால் எதாவது நினைப்பாண்டி. நான் கேட்க தான் போனேன், எனக்கு ஒரு மாதிரி தெரியுது, நம்ம கேட்டால் நினைப்பேன். நீ போய் கேளு.
ஏய்யா பெரிய லாடு லபகதாசு மாதிரி போறீங்க. நான் போய் கேட்குறேன் நான் போய் கேட்குறோம்னு இப்போ கேட்க முடியல.
அது கேட்க என்ன அடிக்க வர மாதிரி கத்துற?
என்ன அடிக்க வர மாதிரி கத்துறாங்க?
உனக்கு ரகசியம்
நாங்களே போய் கேட்டு கேட்டு பொல்லாதவங்களாகணும். நீங்கள் நல்லா லவட்டா போட்டுக்கிட்டு திரியணும் காசை வாங்கி.
அதான், உனக்கு ரகசியமாக சொன்னால் நீ கத்து, அவன் காதில் விழுகுற மாதிரி.
இது பெரிய ரகசியம், பெரிய ரகசியத்தை சொல்லிவிட்டாரு அவரு.
சரி சரி போய் கேளு, நீ கேளு, நான் கேட்ட ஒரு மாதிரி நினைப்பேன்.
என் வாயை கிளறாதியே. ஒரு ஆளுக்கு என்ன சம்பளம் என்னன்னு கூட உங்களுக்கு கேட்கறதுக்கு துப்பு இல்லை. இதை கூட உங்களுக்கு கேட்க முடியல. இல்லை நான் கேட்டுதான் நான் பொல்லாதவளாகணும். வாங்கி வச்சிருந்தா மாத்திரம் இது பண்ணுவிய.
என்னத்த எதுவும் பிரச்சனையா? ஏன் மாமா?
இல்லைத்தா ஒன்றும் இல்லைத்தா. என்ன புதுசா உனக்கு தெரியாததா? மாமா நானும் இப்படி தானே பேசிக்குவேன் எப்போதும். இதான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதானே நீங்க தானே பேசுவீங்க.
ஆமாம்,
சும்மா தண்ணி வருதான்னு பார்த்தேன், வரல.
எப்படி வர்றதுக்குள்ளே பேசணும் தானே பேச சொன்னேன் உங்களை. அதையும் வந்து நோட்டை விட்டுட்டு போகிறா பத்தியல.
நீ போட்ட சத்தத்தில் அது வந்துருச்சு. பொறுமையாக பேசுடி, அவன்கிட்ட போய் ரகசியமாக கேள்டி.
என்ன நீ போட்ட சத்தத்தில்?
நான் கேட்டால் ஒரு மாதிரி நினைப்பேன் தானே சொன்னேன். நீ கூப்பிட்டு ஊரை கூப்பிட்றே, அப்புறம் உன் மருமகன் ஓடியாராம என்ன ஒன்று.
ஏ நீங்கள் ஆம்பளைதானே, ஆம்பளை கேட்கப்படாத பெத்த பிள்ளைகிட்ட.
ஆமாம்,
நம்ம என்ன அடுத்த வீட்டு பிள்ளைகிட்ட பேச போகிறோம்?
முப்பத்தாறு வருஷம் ஆச்சு, இப்போ தான் ஆம்பளையான்னு கேட்குறேன். வேலையை பாருடி, நீ அவனை போய் கேள்டி முதல்ல.
இப்போ கூட நானே தான் போய் கேட்கணுமா?
ஏப்பா என்னப்பா என்கிட்ட எதுவும் கேட்கணுமா?
இல்லைடா, நான் என்ன கேட்க, அந்த ஒன்றும் கேட்கலடா, நீ போட.
இல்லை வெளியே வந்தியா இப்படி நீ ஏன் டக்குன்னு கேட்ட?
வந்தேன், நீ உட்காந்துருந்த, பார்த்துட்டு சரி அவன் இருக்கானு இங்கிட்டு வந்துட்டேன் உள்ளே நான் பெட்ரூமுக்குள்ள.
ஆ அப்படியா? நான் இருந்தால் நாங்கள் இருக்க வேண்டியதானே?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நான் சும்மாடா வந்தேன், போடா.
சரி ஓகே.
இப்போ கூட கேட்கக்கூடாதா? இதில் என்னங்க இருக்கு? ஏன் இப்படி இருக்கு எனக்கு? இதுக்கு நானே தான் போய் கேட்கணுமா?
அடிக்கி நீ உன்னைய கேட்க சொல்லி தானே நான் கம்முன்னு இருக்கேன். அப்புறம் திருப்பி நீங்கள் கேட்க நீங்கள் கேட்கலாம் என்னடி போடி என்கிட்ட.
ஏ விடுங்க, நானே போய் கேட்டுக்கிறேன். ஏப்பா
என்னம்மா
நான் ஒன்று கேட்குறேன், கோவிச்சுக்க மாட்டியே?
கோச்சுக்கிற மாதிரி எதுவும் கேட்காம இருந்தீங்கன்னா நான் கோச்சுக்க மாட்டேன், இல்லைன்னா கோச்சுப்பேன்.
இந்த மாதம் அதிக செலவு வந்து வந்துருச்சு.
ம்
அதனால் இந்த போன மாதம் கொடுத்ததையே கணக்கு பண்ணி கொடுக்காத, பத்து இருபது சேர்த்து கொடு. உனக்கு என்னதான் சம்பளம் வாங்குறாப்பா?
சம்பளம் அது எதுக்குமா உங்களுக்கு? கம்மியாக தாம்மா கொடுக்குறாங்க, லிமிட்டடாக தான் கொடுக்குறாங்க.
என்ன சரிடா, ஒத்த ரூபா கொடுத்தாலும் பெற்றவங்கள்ட்ட சொல்லப்படாதா?
ம் சொல்லக்கூடாதுன்னு இல்லை எனக்கு. சம் நான் உங்களுக்கு மந்த்லி எவ்வளோ கொடுக்குறேன்?
மந்த்லி இருபது கொடுக்குற.
இருபதாயிரம் கொடுக்குறேன்.
ஆ
எனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம். என்னோட செலவுக்கு, என்னோட ஒய்ஃப் செலவுக்கு, பாப்பா செலவுக்கு நான் ஒரு டூ தௌசண்ட் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் நான் கொடுத்துட்றேன்.
உனக்கே இது ஓவரா தெரியலையாடா?
என்னம்மா?
ஆ பெத்தவங்கள்ட்ட கொடுத்து வாங்குடா. என்ன அப்புறம் டுவெண்ட்டி தௌசண்ட் எடுத்துக்கிறேன், அப்புறம் ஃபிஃப்டி தௌசண்ட் எடுத்துக்கிறேன், அப்புறம் சிக்ஸ்டி தௌசண்ட், என்ன பேச்சா?
ஓ
குடு, நாங்கள் தான் வரவு செலவு பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அப்புறம் என்ன
அதுக்கு இல்லாமா நாங்கள் எங்கேயாவது வெளியே போகிறோம் பண்ணுறோம்னா அம்மா இந்த சமயத்துக்கு வாங்குறக்காண்டி நான் ரெண்டாயிரம் வச்சுக்கிறது எப்பவுமே சேஃப்டியாக. அதுக்கா மற்றபடி ஒன்றும் கிடையாது, அது வேறு எதுவும் கிடையாது. அதான் டுவெண்ட்டி தௌசண்ட் மொத்தமாக கொத்தாவே உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்றேன்ல.
கொடுக்குற?
ம்
எனக்கும் அதுலேயும் ஒரு டவுட் இருக்குது. சரி அங்கிட்டும் இங்கிட்டும்
என்ன ரெண்டாயிரம் புரியல.
ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கியோ என்னமோன்னு ஒரு யோசனை.
அந்த இந்த ரெண்டாயிரத்தை தான் ஒதுக்கி வச்சுருக்கேன், தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
என்ன கேட்குறதுக்கு இப்படி சொல்லிட்டு போகிறானே, என்ன ஐடியாவில் சொல்லிட்டு போகிறேன்? ஏன் ஒரு பெத்ததாகிட்ட உண்மை சொல்லப்படாதா? இருபத்தி ரெண்டாயிரரூவா எடுக்கிறான்னா இருபது ரூபா என்கிட்ட கொடுக்குறானா, ரெண்டாயிரம் ஓவா வச்சுக்கிறானா அவன். இவன் உண்மையை பேசுகிறானா? இவன் பேசவே மாட்டேன், ஒரு நாள் கூட உண்மை பேசுகிறான் இல்லை. இல்லை இல்லைனாலும் இவன் முப்பது நாற்பது ரூபா சம்பளம் வாங்குவேன். அதில் இருபது ரூபாயை அமுக்கிக்கிட்டு நம்மள்ட்ட இருபது ரூபாயை கொடுக்குறேன். சரி அதை உண்மையை சொன்னான்னா ஏன் சேர்த்துட்டு போகிறேன்?
என்னம்மா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிய?
இல்லைப்பா உன்கிட்ட பேசினதேன் நினச்சி பார்த்தேன், அதைத்தேன் சொல்லி சொல்லிக்கிட்டு
ம் ம் நினச்சி பார்க்குறதே வாயில நினச்சி பார்க்குறிய.
எனக்கு அப்படித்தான் வரும். எனக்கு மனசுக்குள்ள எல்லாம் நினச்சிக்கிறதுக்கு வராது.
சரி விடுங்க. இப்போ எதுக்கு காசு அதிகமாக தேவைப்படுது? என்ன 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 நமக்கு செலவு இருக்குது?
என்னடா கிறுக்க மாதிரி பேசுகிற? கோட்டூர் திருவிழா வருது, இல்லை இல்லைனாலும் அதுக்கு ஒரு பத்து ரூபா செலவாயிரும்.
சரி இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணும் எக்ஸ்ட்ரா?
எக்ஸ்ட்ரா இருபது ரூபா வேணும்னு சொன்னேன்.
ஏங்க
அடுத்து
என்னம்மா
தம்பிக்கு டயப்பர் காலி ஆயிடுச்சுங்க, டயப்பர் வாங்கணும்.
அந்த செலவு வேற இருக்கோடி.
ஆமா வாங்க, அதுவே மாசம் ரெண்டாயிரம் ஆகுது, என்ன பண்ண போறேன்னு தெரியல நான்.
ஆமாடி.
ஒன்றே உங்களை காது ஊற்றணும்னு சொன்னோம்ல, தெரியுமா தெரியாதா?
ஆமாம் ஆமாம், ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
அப்புறம் எக்ஸ்ட்ரா செலவுன்னு என்னட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்ன?
ஓ அதுக்கு வேற செலவு.
இதெல்லாமா சொல்லி சொல்லி தெரியணும்.
ஏங்க இந்த மாசம் வேற இன்சென்டிவ் வராதோ உங்களுக்கு?
ஆமாம் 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 ஆமாம், இன்சென்டிவ் வேற வராதுடி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஐயோ சாமி, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆ ஆமாம்,
எதுக்கு இப்போ புழுக்கு புழுக்குன்னு வந்துட்டு போகிறாள் என்ன?
என்ன புழுக்கு புழுக்குன்னு வந்துட்டு போறா? அவ அவ அவளோட இதை அவ சொல்லிட்டு போறாம்மா.
ஆ
நீங்கள் சொல்லுங்க, அடுத்து வேற என்ன செலவு இருக்கு?
தாயும் பிள்ளையும் பேசிக்கிட்டு இருக்கோம்னா தனிமையில் விட்டுறணும்.
ம் சரி சரி சரி.
அவன் உன்கிட்ட பேசும்போது நான் ஏதாவது குறுக்க வர்றேனா?
இல்லை இல்லை, ஆனால் நீங்கள் எங்களை வந்து கொடைக்கானலுக்கு நாங்கள் போகிறோம்னு சொன்னா எங்களை நீங்கள் தனிமையில் விடலையே, நீங்கள் எல்லாம் சேர்ந்து வந்தீங்களே. அவள் அப்படி சொல்கிறா, நான் கேட்டால் அப்படி சொல்கிறா அவ.
அட அறிவட்டவனே, உனக்கே யோசனை வேணாமா?
என்னம்மா?
ஆ பெத்த தாய் தகப்பன்னு எந்த இடத்துக்குமே போகலையடி. எங்களை வளர்க்குறக்கா வெகுபாடு பட்டிருக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு ஏதோ நம்ம சம்பாதிக்கிறோம், நல்லா இருக்கிறோம், சரி தாய் தகப்பனை கூட்டிகிட்டு போவோம்னு கூட்டிகிட்டு போனால் இதுக்கெல்லாம் நீ சொல்லலாமாடின்னு அவளுக்கு புத்தியா சொல்லுடா.
நான் சொன்னேனே, ஏண்டி அது எப்படி எங்கள் அம்மா அப்பாவை நான் விட்டுட்டு வருவேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
அதுக்கு அவள் கேட்குறா.
ஏய் நிறுத்துடா நிறுத்துடா. அவள் கேட்குறா கேட்குறான்னு பூராத்தையுமே
சரி நீங்கள் விடுங்க, செலவுக்கு வாங்க. வேற என்ன செலவு இருக்கு?
என்ன வேற என்ன செலவு?
ஆ
பத்திரிக்கையே மூணு பத்திரிக்கை வந்திருக்கு. உங்கள் அப்பா ராத்திரி படுத்துக்கிட்டு சாமத்தில் என்னங்க என்னங்க தள்ளி போடுங்க அப்படிங்கிறேன்.
ம் ம்
ஏன்டி பாத்ரூம், ஏ கல்யாணத்துக்கு போகணும் முடி, ஏன் அந்த கல்யாணத்துக்கு போகணும் முடியும் கனவு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அதெல்லாம் செலவு எந்த கணக்கில் சேப்ப?
மொய் செலவு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் வருதுன்னு
ஆ
ஏங்க மருந்து காலி ஆயிடுச்சு, தம்பிக்கு ட்ராப்ஸ் வாங்கணும், அயன் ட்ராப்ஸ், மல்டி விட்டமின்.
அது என்னம்மா?
மாசம் அவனுக்கே பத்தாயிரம் ஒதுக்குற மாதிரி ஆகுதுங்க. இது ரெண்டாயிரம்லாம் பத்தாது.
ஆ
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க.
சரிம்மா சரிம்மா.
வேறு தம்பி, நான் சண்டை போடப்படாதுன்னு ரொம்ப யோசனையாக கட்டிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நாலு தடவை வந்துட்டு போயிட்டா.
இல்லைம்மா, அவ அவளோட இதே வந்து சொல்கிறா. ஆனால் அதை இந்த டயத்தில் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லைதான்.
எனக்கு என்னமோ நல்லா இல்லை, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இந்த டயத்தில் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. புரியுது எனக்கு, புரியுது. அவள் வந்து இந்த டயத்தில் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதை தனியாக கூப்பிட்டு கூட அவள் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் ரூபா வேணும்.
தனியாக கூப்பிட்டு சொல்லணும்னு நான் சொல்லலைப்பா.
ம் ம்
நம்ம யதார்த்தமாக வேறு எதையாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னான்னாக்கா அது பரவாயில்ல.
ம் ம் ம்
நான் காசு உன்னிட்ட வேணும்னு சொல்லும்போது அவள் காசுக்கு செலவுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காளே, என்ன அர்த்தம்? இல்லைப்பா வந்து சொல்ல அத்தை இன்னொன்று அது வாங்கணுதே, அதுக்கும் சேர்த்து மயன்ட்ட காசு வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னான்னா நல்லாயிருக்கும்.
ம்
அதை விட்டுப்புட்டு ஏங்கோ ஈ ஆங்கோ
ஆனால் என்னைக்கு என்கிட்ட அடி வாங்க போகிறான்னு தான்மா தெரியல.
அட போடா புல்ட்டா போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அம்மா நான் சொல்கிற கேளுங்க. உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் நான் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
சரிப்பா,
ஏங்க என் தங்கச்சி கல்யாணம் வருது தெரியுமா தெரியாதா? அடுத்த மாசம் அஞ்சு பவுனாவது பண்ணணும் சொல்லிட்டேன். சித்தி வந்து பத்து அஞ்சு ப ஆமா
கொழுந்தியாக்கு மிரட்டி விட்டுறேன்னு நீ வேற சும்மா அதெல்லாம் சும்மா பண்ணப்படாது, ஜாம் ஜாம் பண்ண. என்னம்மா?
கொழுந்தியா இருக்கனால கூட கொடுப்பீங்களே. சரி அஞ்சு பவுனாவது பண்ணணும், சேர்த்து வச்சிருங்க எப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ம்
வேற எதுவும் செலவுகள் வச்சுக்காதீங்கங்க, கொஞ்சம் நிறைய செலவுகள் இருக்கு, தம்பிக்கே ஆகுது மாசம் மாசம்.
அதெல்லாம் அதெல்லாம் சரியா இருப்பேம்மா நான்.
சரி ம் சரி என்ன மதியம் தக்காளி சாதம் வச்சிடவா?
தக்காளி சாதம்.
ஆமா.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் வந்து பேசப்படாதுன்னு நினைக்கிறேன், நீ வந்து பேச வைக்கிற.
ஐயோ வேணாம் தக்காளி. என்னத்த என்னாச்சு? ஏன் என்ன அப்படி என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஆ ஏன்னா கொழுந்தியா இருக்குன்னா அஞ்சு ஒன்று கொண்டே செய்யணுமா?
ஏதோ முக்கிய
இன்னைக்கு என்ன விலைன்னு தெரியுமா உனக்கு?
அம்மா நீங்க அந்த விஷயத்தை விடுங்க. நீ இதெல்லாம் அப்புறம் பேசக்கூடாதாம்மா. நீ போ, நீ முதல்ல போ.
ஆ ரகசியமாக பேசினேன்னா ஒதுக்கி வச்சிருக்க காசுல கொண்டே செய்யலாம்ல.
நீ சொல்ற கேள், நீ போ, நீ போ. அப்புறம் நான் அப்புறம் பார்த்துக்க.
என்ன இது? இருங்க,
அம்மா மாதிரி உன்னை அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். நீ போ. இப்போ தேவையில்லாத டாபிக் வச்சு அவங்க வேற விஷயம் பேசிக்கிட்டு இருக்கா குடும்பத்துக்குள்ள.
என்ன விஷயம் குடும்பத்துக்குள்ளனா? அப்ப நான் யாரு?
நீ நான் வந்து ஐயா நீ செருப்பை கழட்டி அடிங்க.
நான் யாரு குடும்பத்துக்குள்ளனா? இல்ல எனக்கு புரியலையே.
உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? நீ செருப்பை கழட்டி அடிச்சா நீ விரட்டி விட்டுருங்க வீட்டை விட்டு. சொல்றத புரிஞ்சுக்கோ, புருஷன் சொல்றத புரிஞ்சுக்கோ. சத்தா போ. நான் ரெண்டு பக்கட்டும் வந்து சமாளிக்கணும், புரியுதா உனக்கு? சத்த நேரம் போடி, சொன்னா கேளுமா. திரும்பி வரக்கூடாது. சும்மா புழுக்கு புழுக்குன்னு வர்றியா சொல்லிட்டா நீ போ.
என்ன புழுக்கு புழுக்குன்னு நான் என்ன வேணும்னே வரேனா? என்னவோ நீங்க பேசுறத
இல்லைம்மா நீ
இல்லை இன்னைக்கு சண்டை வர்றது உறுதி, அது எனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு.
கெடுக்கணும்ன்றதுக்காக நான் வர மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. என்ன இன்னைக்கு மட்டுமா வருது? மாசம் முப்பது நாள்னா முப்பத்தி ரெண்டு நாள் சண்டை வந்துகிட்டு தான் இருக்கு.
சரி போ போ ஒரு நிமிஷம் போம்மா, பேசிட்டு இருக்காங்க சொன்னா கேட்போம்.
என்ன பேசினாலும் சரி சரி பார்த்துக்கோங்க.
அந்த கொழுந்தியா மேட்ரை விட்டுருங்க. கொழுந்தியா மேட்ரு இப்போ நமக்கு வேணாம், அதை அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். ம் அம்மா அவளோட ஜாலிக்கு சொல்கிறது. அம்மா அஞ்சு பவுன் தள்ளிடுவாங்களா? ஆ ம்
இருடா, நான் பெரிய உட்காந்துருக்கேன்ல, உங்கள் அப்பா இருக்காருல்ல, ஒரு வார்த்தை அத்தை தங்கச்சி கல்யாணம் வருது, கல்யாணம் வருதுங்கிறது எங்களுக்கும் தெரியும், எங்கள்கிட்ட தானே கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்கா பத்திரிக்கை.
ம் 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 ம்
அப்போ கல்யாணம் வருது அத்தை இவ்வளோ செய்வோம் அத்தை பண்ணுவோம் தேன்னா என்னட்ட கலந்தாளா ஒரு வார்த்தை?
மா டாபிக் எங்கிட்டோ போயிடுச்சுமா.
வேலையை பாருடா வழங்காதவனே.
இருங்க, இதை நம்ம நாளைக்கு பேசுவோம். இந்த டாப்பிக்கை கண்டிப்பாக பேசணும். மொத்தம் இது நம்ம ரெண்டு பேரும் பேசக்கூடிய தாக்கல் கிடையாது. அப்பா பெரிய மனுஷன் இருக்காருன்னா அவரையும் வச்சு தான் நம்ம பேசணும். உங்களுக்கு புரியுதா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருபதாயிரரூவா நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்றேன். மாதம் இருபதாயிரம் கொடுக்குறேன்ல, எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் சேர்த்து கொடுக்குறேன்.
சரிப்பா.
ஆனால் அந்த காசை ஆ
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஒன்றாந்தேதி ஆன உடனே டாங்குன்னு வீட்டு வரி கட்டணும்.
ஆ சரிம்மா.
இல்லைன்னா இழுத்து பூட்டி விரட்டிடுவாங்க வெளியில் சொல்லிவிட்டேன்.
அப்படியா?
ஆமாம்
சரி சொல்கிறேன் கேளுங்க, நான் கொடுத்துட்றேன். இப்போ என்ன மாதம்? மார்ச் மாதம் இல்லையா?
ஆமாம்.
ஏப்ரல் மே மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க.
எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது?
ரெண்டு மாதம் வந்து பைசா தர மாட்டேன். ஜூன் மாதம் உங்களுக்கு நாற்பதாயிரமாக கொடுத்துட்றேன்.
ஏண்டா திருவிழாவை எப்படி ஓட்டுவேன், கல்யாணத்தை எப்படி ஓட்டுவேன், காது குத்தை எப்படி ஓட்டுவேன், வீட்டு வரி எப்படி ஓட்டுவேன்? நான் வரிசையாக சொல்கிறேன். நீ இந்த ரெண்டு மாதத்துக்குள்ள கா செலவை நீ சொல்லு பாப்பா.
பெட்ரோல் போட்டு வண்டியை எப்படி ஓட்டுவிய?
ம் இவ்வளவு இருக்குது, ரெண்டு மாதம் கழிச்சு காசு தரணும் சரியா?
ஆ எவ்வளோ ஓட்ட வேண்டியிருக்கு? ஆ ஆ ஆ
நீ எப்படா குடும்பம் ஓட்டுவ?
ஆ அப்போ நான் கேட்குறேன், எனக்கு மாதம் வர்றதே இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம். அதில் அந்த நாற்பதாயிரம் கொடுக்கணும்னா இருபதாயிரம் உங்களுக்கு கொடுத்தது போக ரெண்டாயிரம் நான் வச்சது போக மிச்சம் பதினெட்டாயிரத்துக்கு நான் கோயில் வாசல் போய் பிச்சை தான் எடுக்கணும். பிச்சை எடுத்தால் கூட பதினெட்டாயிரம் கிடைக்குமாங்கிற டவுட்டு. ஆமாம், பிச்சைக்காரங்களுக்கு இப்போ கிடைக்கிது, மாதம் நாற்பது ரூபா எடுக்கிறாங்க. ஆமாம், அப்படி நான் எடுத்தால் தான் உண்டு. இன்னமும் உங்கள் நோக்கத்துக்கு நீங்கள் நாற்பதாயிரம் கொடு ஒரு லட்சம் கொண்டா தட்டிட்டு வாங்களா?
உண்மையை சொல்லு,
என்ன
உண்மையை சொல்லு.
ம் சம்பளம் எனக்கு இருபத்தி ரெண்டு ரூபா தான்மா.
உனக்கு எவ்வளோ சம்பளம்? நாற்பது ரூபாயா?
இன்சென்டிவ் வந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு, சாரி சம்பளம் பதினஞ்சு ரூபா தான். இன்சென்டிவ் வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு
ஏங்க இன்சென்டிவ் என்ன உங்களுக்கு ரெண்டாயிரம் தானே?
இன்சென்டிவ் வந்து இன்சென்டிவ் வந்து ரெண்டாயிரம் தான்மா வரும். சம்பளம் இருபது ரூபா தான், ரெண்டாயிரம் ரூபா இன்சென்டிவ்மா. கரெக்டாக தான் இருக்கு.
எத்தனை பரட்டுவ? தோசையை வந்து ஊற்றின உடனே ஒரே பரட்டுத்தேன். நீ இப்போ எத்தனை பரட்டு பரட்டுற?
அது நான் எப்பவுமே ம்
பதினஞ்சு ரூபா சம்பளம்ங்கிற, அப்புறம் இருபது ரூபா சம்பளம்ங்கிற, ரெண்டு ரூபா இன்சென்டிவ்ங்கிற.
அதாவது நான் எப்பவுமே ஒரு பிரட்டு தான் பிரட்டுவேன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி. ஏன்னா அம்மா அப்பா உங்களை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்காக ஒரு பிரட்டை பிரட்டுவேன். இப்போ நீங்கள் எனக்கு ஒன்று பிடிச்சி கட்டி வச்சிருக்கீங்க பாருங்க, அதனால இங்கிட்டு ஒரு பிரட்டு பிரட்ட வேண்டியதாக இருக்குது, அங்கிட்டு ஒரு பிரட்டு பிரட்ட வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை நடுவில் போட்டு பிரட்டு பிரட்டுன்னு பிரட்டுறதுனால எனக்கு பிரட்டுறதே வேலையாக போச்சுமா. என்ன நான் சொல்கிறது?
சிரிக்காத வேலு, குடும்பம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு கற்றுக்கணும்டா.
ம் ம் ம்
ஏண்டா மாத சாமானே இல்லை இல்லைன்னாலும் ஏழு ரூபா எட்டு ரூபா வருது.
ஆமாம்.
அப்போ இதர செலவுகள் எல்லாம் கணக்கு பண்ணினா என்னாச்சு?
ம்
அப்போ அதெல்லாம் யோசிக்கிறாள் அவன் பொண்டாட்டி.
அப்போ யோசிக்க அவள் யோசிக்காம கிடையாது, யோசிக்கிறாமா, அதெல்லாம் யோசிக்கிறான்.
அப்போ ஒன்று செய்யு, இந்த மாதம் நாற்பது ரூபா கொடுத்துட்டு அடுத்த மாதம் உன் பொண்டாட்டிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்து குடும்ப செலவை பார்க்க சொல்லு, நான் ஒதுங்கிக்கிறேன்.
ம் ம் அது என்னம்மா, உங்களுக்கு குடும்ப செலவு பார்க்கணும்னா மட்டும் நாற்பதாயிரம் ரூபாய் கையில் கொடுத்து குடும்ப செலவு பார்க்க சொல்லணும். ஏன் பொண்டாட்டினா மட்டும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து குடும்ப செலவு பார்க்க சொல்லணும்னா அது எப்படி பார்க்க முடியும்?
உன் பொண்டாட்டி திறமைன்னு நீ தானே சொல்கிற.
அந்த திறமையை அதில் காமிக்கட்டும், குடும்ப செலவில் காமிக்கட்டும். நாங்கள் திறமை இல்லாதவங்க நாற்பது ரூபா கேட்குறோம், இருபது ரூபா தான் கொடுப்பேன். நாற்பது ரூபான்னு கணக்கு சொன்னீங்கன்னா செகுல அத்துப்படியும் பார்த்துக்கோ. இந்த மாதம் திருவிழா இருக்குது, காது குத்து இருக்குது, கல்யாணம் இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கேன். உடனே மாதம் மாதம் நாற்பது ரூபா கொடுக்கணும் கணக்கு பண்ணுறியா நீ?
கோட்டூர் திருவிழாவுக்கு போனோமா, தர்பூசணி ஐஸ்கிரீம்னு வாங்கி தின்னமா வந்தோமான்னு இருக்கணும்.
ம்
அர்ச்சனையை பண்ணி சாமி கும்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு வரணும். அங்கே என்ன இருபது சும்மா கோட்டூர் திருவிழா காரணம் காட்டி இருபதாயிரம் ரூபா ஆட்டையை போட பார்க்கக்கூடாதுமா சும்மா.
ஆமாம், நான் ஆட்டையை போட்டேன்னாக்கா ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன். அதுகளுக்கு ஆளுக்கு பத்து பத்தாயிரம் கொடுத்துருவேன். இல்லை வாடா இவனே,
நானே பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வேற வந்து இடையில குழந்தையாளுக்கு அஞ்சு பவனும் அஞ்சு பவனும் என்னைய வேற ஏற்றி விட்டு போயிட்டா இது இது இன்னைக்கு எப்போ வெடிக்கும்னு எனக்கு தெரியல.
அவ ஏற்றி விடலை. ரெண்டு பேரும் கிடு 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 கிடுன்னு பேசியிருப்பீங்க.
ஆமாம், நாங்கள் நாங்கள் பேசுனா மட்டும் கிணு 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 கிணு. நீங்களாம் அப்பா உள்ளே உட்காந்து எங்களை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா அது வந்து என்னது புழு புழு புழுவா?
நாங்கள் ஒன்றுமே பேசுகிறது இல்லை, நாங்கள் ஒன்றும் பேசுகிறது இல்லை. புள்ள நல்ல விதமாக சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்குறேன், சிக்கனமாக செலவு பண்ணுவோம்னு அவரத்தே நான் கண்டித்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவரை உங்களை பார்த்தோன்னா அவர் ஒரு பிரட்டு பிரட்டுறாரு பார்த்தீங்களா?
ம் என்ன பரட்டினாரு?
உங்கள் புருஷன் பிரட்டுறதெல்லாம் பிரட்டுறது இல்லை. ஆனால் என் பொண்ணு என்னம்மா?
ஏங்க ஆமா, கிச்சன்ல என்ன பாதாம் பருப்பும்
ஆமாம்,
ஏம்மா நீ உட்காந்தே பேசுமா.
பிஸ்தா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அத்தை.
ம்
கிச்சன்ல என்ன பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்புமா இருக்கு? என்ன எப்போ வாங்குனீங்க? சொல்லவே இல்லை. நீங்க தானே வாங்குனீங்க?
யாரும்மா வாங்கினது? நான் வாங்கலைப்பா. நான் வாங்கினா நம்ம ரூமுக்குள்ள வந்துடுமே. நான் வாங்கலையே.
அப்ப யார் வாங்குனது?
யாரும்மா பாதாம் பிஸ்தா வாங்கினது?
யாரும் சாப்பிட்றாங்க? அத்தை மாமா சாப்பிடுமா?
இல்லைப்பா, இந்த
சுகரு.
ம்
பக்கத்தில் வெளிநாட்டிலேருந்து வந்தான். ஆனால்
சரி, பக்கத்தில் வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் ஒரு கிலோ கொடுத்து விட்றாங்களாம்மா?
ஒரு கிலோ ஒரு கிலோவா கொடுத்து விட்றாங்க.
கொடுத்தாப்பா, ம் கொடுத்தாவ.
ம் ம்
அதே சரி, நான் உங்களை மாதிரி நான் ரூம்குள்ளே கொண்டு வைக்கல, கிச்சனில் தானே வச்சுருக்கேன்.
ம் ம் சைடு
ஆளுக்கு ரெண்டா வாயில் எடுத்து போட்டு உடம்பை தேத்துவோம்னு போட்டேன்.
கிச்சன்ல இங் இல்ல இல்ல மிளகாத்தூள் டப்பாக்கு பக்கத்துல இருந்துச்சு.
சைடு கேப்பில் நம்ம ரூமுக்குள்ள கொண்டு வைக்கிறோம்னு ஒரு அற்புத தாக்குதல். ம்.
இந்த சோ பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு அந்த ஓரமா ஏதோ இருந்துச்சு. நான் அது மல்லித்தூளா நினைச்சு எடுக்க எடுக்கிறேன்.
அந்த வெங்காய பருப்பத்தையும் சொன்னேன் இங்கே வச்சுருக்கோம்னு.
முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்புமா இருக்கு.
நீ பேசுறது வந்து எங்கள் அம்மா ஒளிச்சு வச்சிருக்கான்னு சொல்ற
இல்ல
அது நீ
மாதிரியே இருக்கு.
இல்ல சீ, நான் எங்க அத்தைய பத்தி நான் அப்படி சொல்லுவேனா?
தெரிஞ்சுக்க, உன் பொண்டாட்டியை பற்றி நீ தான் தெரிஞ்சுக்கணும்ப்பா.
நீ மட்டும் தாண்டி சொல்லுவ, நீ மட்டும்தான் சொல்லுவ, இந்த வீட்டில் நீ மட்டும்தான் சொல்லுவ.
ச்சே, நீங்க ரொம்ப நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நான் ஒளிச்சு வைக்கிறா இருந்தா என் பீரோக்குள்ளே கொண்டே வச்சுருப்பேன்.
சரி சொல்லுங்க, ஒரு கிலோ ஒரு கிலோவா தராங்க? யாரு யாரு தே?
தெரியாம கொடுத்துட்டாங்கடி, உனக்கு என்னடி பிரச்சனை?
நானும் வீட்டுல தானே இருந்தேன், எப்ப கொண்டு வந்து கொடுத்தாங்க? நான் வெளில எங்கேயும் நீங்க எங்க கூப்பிட்டு போல.
கொண்டு வந்தெல்லாம் கொடுக்கல, அவங்க பார்க்குறதுக்கு போனேன்.
ம்
இந்தாங்கத்தான் நீங்களும் வச்சு ஆளுக்கு ரெண்டாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. நான் அதே என்னமோ வாய்க்கில் விட்ட நாய் போக்கில் விட்டு திருப்புங்கிற மாதிரி.
வாய்க்கில கட்டனாகி போக்கில் விட்டு திருப்பு நல்லா இருக்குமா?
ம் இதை இங்கே வைக்காம நான் பாட்டுக்கு வைக்கிற இடத்துல வச்சு சாப்பிட்ருந்தேன்னாக்கா இது தெரிஞ்சிருக்க மாட்டாதுல்ல.
ம் ம்
சரி எல்லாரும் ஆளுக்கு ரெண்டாக சாப்பிடுவோம் தானே மனசு நிறைய கொண்டு போய் அடுப்படியில் வச்சேன். அப்போ நீ சாப்பிட்டுக்கிட்டே எதுக்கு இதெல்லாம் பேசுகிற?
ஓ, அப்ப நீங்க வாங்கலையா? என் அத்தை தான் வாங்கினாங்களோன்னு நினைச்சேன்.
சரி ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க.
பரவாயில்லையே, நல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க. ஒரு கிலோ ஒரு கிலோ
ஆமாம், நான் அப்படி கடைக்கு போயிட்டு வரேன். ஆனால் அதுக்குள்ள உயிர் சேதம் எதுவும் ஆயிராம பார்த்துக்கோங்க ரெண்டு பேருமே, சரியா? வாய் வாக்குவாதத்தோட.
ஏன்டா வீணா போனவனே, நாங்கள் என்ன கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா இருக்கிறோம்?
ஆ ம் அது மட்டும்தான், அது அது மட்டும்தான் செய்யலை.
உயிர் சேதம் கேட்குற?
அவர் எதிர்பார்க்கிறார் போல.
அதைத்தானே கேட்குறேன் நான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறது உனக்கு பிடிக்கல.
உங்கள் ஒற்றுமையில இதை அள்ளி கொட்டை எதையாவது அள்ளி கொட்டிக்குங்க கன்றாவி.
ஏதா கொட்ட
ஏத்தாவன் அப்படி பேசுகிறேன்?
எனக்கு இந்த நீங்க தானே பிடிச்சி கட்டி வச்சிங்க.
ஏன் இது என்ன கொடுமையாக இருக்குது? அவனும் என் தலையில் அள்ளி வச்சுட்டு போகிறேன், இவனும் சேர்ந்து அள்ளி வச்சுட்டு போகிறா. ஏன் என்ன என்ன குறைச்சலா இருக்குது? நல்லாத்தான் சம்பாதிக்கணும். காசு கொடுக்கற மட்டும் நல்லா வாங்கி வச்சு நொட்டிக்கிறதுக்கு தெரியுது. இதுக்கு மாத்திரம் சவடால் பேசிட்டு போதுவார். கட்டி வச்சிடலாம்ல, என்ன கட்டி வச்சிய? ஆ நோட்டை கொண்டாந்து கொடுக்கையில மாத்திரம் சின்னுக்குன்னு வாங்கி பீரோக்குள்ள பூட்ட தெரியுதா? இவ இல்லாத நேரம் என்ன பண்ணுறேன்னு பாரு.
ஏங்க தக்காளி சாதம்லாம் கிண்ட முடியாது. தக்காளி கிலோ அறுபது ரூபாவாம். அடுத்த மாசம் பிச்சை தான் எடுக்கணும் போல.
என்ன ஒரு ஏத்தம் மாதிரி. யாருக்கு இதெல்லாம் யாருக்கு சொல்கிறான்னு தெரியலையே. டேய் வேலு,
என்னம்மா
என்னடா நொன்னம்மா நேரம் கத்தனாலே கேட்டுச்சா கேட்கலையா கிச்சனுக்குள்ள நின்றுக்கிட்டு?
தக்காளி சாதம் ஏதோ இல்லைன்னு சொல்லிக்கிறந்தா அவருக்கு.
ஏண்டா இன்னைக்கு ஆசையாக இருக்கணும் இப்படி தக்காளி சாதம் கிண்டுன்னு சொன்னாக்கு என்ன பேச்சு பேசுகிறா பாத்தியா?
சக்தி ஒன்று பண்ணு, பேசாம எனக்கு கூட வேணாம், ரெண்டு தக்காளி மூணு தக்காளி தான் இருக்குன்னா அம்மாவுக்கு மட்டுமே தக்காளி சாதம் கட்டி கொடுப்பா.
அப்ப நைட்டுக்கு என்ன பண்றது?
பிச்சை எடுப்போம். சி நைட்டுக்கு வேற ஏதாவது பண்ணிக்கலாமா?
பாதாம் பருப்பு சாதம்னா பண்ணவா?
ஆ பண்ணு பண்ணு, அதை எடுத்து போட்டு பண்ணு.
என்னடா பொண்டாட்டி நையாண்டி பண்ணுறாளா?
இல்லைம்மா, நாங்கள் அம்மாவோட பண்ண போகிறோம். என்னம்மா நீங்கள் அம்மாவோட தப்பா நினைக்கிறீங்க?
இறப்பாவில் போய் பார்த்த தண்டத்துக்கு இந்த பாதாம் பருப்பையும் பிஸ்தா பருப்பையும் முந்திரி பருப்பையும் கொடுத்துச்சு. அதுக்கு பாரு பாரு சேடை பேசுகிற பாரு.
அதுக்கு மிளகா பொடி போடுற டப்பாக்கள் நீ பாதாம் பருப்பு போட்டால் டவுட் வரத்தானே செய்யும்.
டப்பா அதான்டா இருந்துச்சு, அப்புறம் அதெல்லாம் போட்டு வைப்பேன்.
ஆ சரி சரி சரி.
பூரா டப்பாவில் வந்து என்னத்தையாவது கொட்டி கொட்டி வைக்கிறா. அதுக்கு டப்பாக்குள்ள ஒரு காசு கிடந்துச்சு பார்த்தேனா.
டப்பாக்குள்ள காசு இருந்தா ஏடி டப்பாக்குள்ள காசு இல்லாம வைக்கிற?
ம்
டப்பா எந்த டப்பாங்க?
உனக்கு தெரியாது இல்லம்மா.
என்னங்க என்னங்க எந்த டப்பாங்க?
அது இந்த அடுப்படியில டப்பா இருந்துச்சுல,
ஒன்றுமே தெரியாதவ மாதிரி வந்து பேசுவா.
ம் அடுப்படியில ஆயிரம் டப்பா இருக்குங்க.
டப்பாக்குள்ள காசு இருந்துச்சாம்மா?
எந்த டப்பா சொல்றீங்க? நான் எங்க காசு வச்சேன்?
ஆஹா, அடுப்படியில் ஆயிரம் டப்பா சொல்லலாமா, டப்பாக்குள்ள ஆயிரம் ரூபாங்கிறாங்க.
எப்ப இல்லை, நான் எதுவும் வைக்கல. என்னமோ என் கையில நீங்க கொடுத்து என்னைய செலவு பண்ண சொல்ற மாதிரி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, அவள்கிட்ட நான் காசு கொடுக்குறது இல்லையே.
எனக்கு புரியல, என்கிட்ட எப்படி நீங்க காசு வரும்? அப்படியே என்கிட்ட காசு வந்தாலும் நான் ஏன் லூஸ்தனமா கிச்சன் டப்பாக்குள்ள வைக்க போறேன்? யோசிங்க யோசிங்க.
பாருங்க பாருங்க எவ்வளோ கிரிமினலாக யோசிக்கிறா பாருங்க. எதுக்கு நான் கிச்சன் டப்பாக்குள்ள வைக்க போறேன்?
இதைத்தானடா இதுக்கு முன்னால் நான் சொன்னேன்,
மிளகாப்பொடி மஞ்சத்தூள் ஒட்டிக்காதா, அதுக்கு சொல்றேன் நான்.
நான் சொல்லிட்டா நான் நான் ஒன்று சொல்லிட்டு மறந்து இருப்பாங்க.
இதைத்தானே முதல்ல சொன்னேனா? உண்மை வெளியே வந்துருச்சா? குட்டு உடஞ்சிருச்சா?
ஏத்த நீங்க வேற யாரோ உங்க தங்கச்சி பேத்திக்கா எதுக்கோ கல்யாணம் நீங்களே, ஏன்னா ஒரு பவுன் போதுமா? ஏன்னா பவுனே எழுபத்தஞ்சு ரூபா வந்துருச்சுங்க இப்ப.
ஆமாம், தங்கச்சி வந்து இங்கே கிளி கிளின்னு கிழிச்சிட்டு போயிட்டா அவளுக்கு ஒரு அவனுக்கு நகை கொண்டே போடுது.
அப்ப வேணாம் போல ஒரு பவுன். சரி அப்ப நீங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வந்துடுறீங்களா? எங்க கல்யாணம்?
யார் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறீங்களா?
நீங்களும் மாமாவும் தான். அப்புறம் பெட்ரோல் ஏத்த கார் எடுத்துட்டு போனோம்னா டீசல் செலவாகும்.
ஏன் நீங்கள் வரமாட்டீங்களோ?
அதுவே ஐயா எவ்வளோங்க ஆகும்? ஐயாயிரம் ரூபாவாது.
நான் தரு பஸ்ஸில் எல்லாம் போக மாட்டேன், காரில் தான் போவேன். நான் கூட பஸ்ஸில் ஏறிடுவேன், என் புருஷன் காரில் போவார். காரில் கூட்டிகிட்டு போங்கப்பா, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்ன புரியலையே. அப்புறம் உங்க குழந்தை கல்யாணத்துக்கு போவேணாமா? அன்னைக்கு தான் வச்சிருக்காங்க அவங்களுக்கும்.
மரியாதையாக எந்திரிச்சு போயிரு. நான் பேசுகிறேன், நான் பாட்டுக்கு இருக்கேன். நான் என்கிட்ட கேள்வி அவங்க என்கிட்ட கேட்டாங்க. நீ சம்மந்தமே இல்லாமல் அடுப்படிக்குலேருந்து வர்றதும் பெட்ரூம்குலேருந்து வர்றதும் கக்கூசுக்குள்ளேருந்து வர்றதும் திடீர் திடீர்னு வந்து என்ட்ரு கொடுத்துக்கிட்டு இருக்க.
இப்போ நீங்க கூப்பிட்டா நான் இப்போ நீங்க கூப்பிட்டதுனால தானே வந்தேன் நானு.
நீ தெரியாமல் கூப்பிட்டம்மா, நீ மன்னிச்சிருமா. இரு கரம் குப்பி சொல்கிறேன், தயவு செய்து போய் அடுப்படியில் இருக்க வேலையை பாரு.
அப்படியே அவளையும் கவனிச்சு பாரு எப்படி இருக்கான்னு. அவளை கவனிச்சு பாரு எப்படி இருக்கான்னு
எங்கடி ஏறி உட்காந்துருக்க? எங்கே ஏறி உட்காந்துருக்க?
பாரு.
எங்கள் அம்மா உட்காந்துருக்கீல, எங்கே ஏறி உட்காந்துருக்க நீ?
இப்போ எனக்கு
நீ என்ன சொல்லுவ?
எந்திரி முதல்ல.
என் பொண்டாட்டி தங்கம் தகரம் அப்படி இப்படிம்பிய.
தகரமா?
ஆ எப்படி மரியாதை கொடுக்குறாத்தியா மாமியாவுக்கு?
அதில் அதில் தகரங்கிற வேற எடுத்துட்டா இன்னைக்கு நைட்டு அதை சொல்லி நீ டார்ச்சர் பண்ணுவான்.
சரி, உங்களுக்கு நான் நிறைய மரியாதை வச்சிருக்கேன் அத்தை.
தங்கம்னு சொன்னேன்.
நீங்க என்னத்த எப்படி சொல்றீங்க?
நீ போம்மா முதல்ல கன்றாவி. உங்கள்கிட்ட உட்காந்து உட்காந்து.
சரி, டயப்பர் வாங்கிட்டு வாங்க.
சரிம்மா.
நான் பல செலவு இருக்கு, என்ன பண்ண போறேன்னு தெரியல.
கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில் வை அவளுக்கு. எனக்கு இந்த காசு எப்போ தருவேன்னு தெரியலையே. நாளைக்குள்ள போகணும் கோட்டூருக்கு. என்ன செய்யறது? ஏங்க இவருக்கு படுத்தே கிடக்கிறதான் பொழுதுக்கும் படுத்து கிடப்பாரு.
என்னடி
இங்கிட்டு வாங்க அங்கிட்டு.
என்னடி சொல்லி கேட்டியா அவன்கிட்ட?
என்னடி சொல்லு? ஆ நான் கேட்குறேன். கேட்க சொன்னா கேட்க மாட்டா. இதை மாத்திரம் வந்து கேட்டியா நோட்டியா அதெல்லாம் உட்காருங்க.
உன்னை கேட்க சொல்லி தானே அனுப்பிச்சேன், அப்புறம் கேட்டியா நோட்டியான்னு
நீங்கள் அனுப்பி கிழிச்ச கிளியெல்லாம் போதும், நிறுத்துங்க. நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க.
சொல்லு. என்ன சொன்னேன்?
நான் கேட்டேன்.
ஆ
அவன் ஆத்தாடியே முழு பூசணிக்காக சோத்துக்குள்ள முக்கிறேன். அதை விட அவள் ஓடி யாரா புசுக்கு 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 காசு உண்டனை கேட்டு வாங்கி போடுறாளான்னு. உனக்கு சம்பளம் டபுளுக்கு டபுளாக வருதுங்க, நம்மள்ட்ட தாங்க மறைக்கிறேன். கூட கூட ஓடியாரா அவள் ஓடியாந்து அது வாங்கணும் இது வாங்கணும் காசு கேட்டு போடுவானா? எப்படி குறுக்க குறுக்க
என்ன சொல்லுது மருமக தான்? என்ன சொல்லுது?
அவன் சொல்ல வர்றதை சொல்ல விடாம பண்ணுறாங்க. என்ன சொல்கிறானோ அதுக்கு என்னமாவது முட்டுக்கட்ட மாதிரி பேசிக்கிட்டே இருக்கா. அப்போ இவ இல்லாத நேரத்தில் அவன்கிட்ட பேசணும்னாத்தே எதாக இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். இதை பே இவன்கிட்ட பேசின வகையிலேயே இன்னொரு விஷயம் நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன்.
அது என்னது?
அவன் கொழுந்தியாளுக்கு கல்யாணமா, அதுக்கு அஞ்சு பவுனுக்கு நகை போடணும்னு வந்து குறுக்க வந்து பேசிட்டு போகிறான்.
ஓ,
அப்போ இது என்ன விஷயம்னு நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். அவன் அப்படியே அமுக்கிட்டேன். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசிக்குவோம். நீ விட்ரி விட்ரி விட்ரின்னு சொல்லி அமுக்கிறேன். அப்போ என்ன அர்த்தம்?
அந் அந்த ரேஞ்சுக்கு போகுதா?
அப்போ ஏதோ நடக்குது. அப்போ வருமானம் வராமையா இதெல்லாம் செய்ய நினைக்கிறாங்க அவங்க. யோசிச்சு பாருங்க.
சரி,
ஆனால் நான் விட மாட்டேங்க. நீ என்னதான் பண்ணுறான்னு நானும் பார்த்துப்பிடுறேன்.
அமைதியாக இருந்தவார் பொறுத்து இருந்து பாப்பா, அமைதியாக இரு.
கண்டுபிடிக்காம விட மாட்டேன். பார்த்துக்கிட்டு
என்ன தான் சொல்கிறேன் அவன் மயன்
நாளைக்கு கூப்பிட்டு வச்சு சபையில் உட்கார வச்சு கேட்கணும். போய் கேட்டு என்னங்கிற நான் தெரிஞ்சுக்கிறணும்.
கேட்போம்.